விசுவாசம் எல்லாவற்றையும் சாத்தியமாக்கும், அன்பு அனைத்தையும் எளிதாக்கும். இதை சொன்னவர் ட்வைட் லைமன் மூடி. டி.எல். மூடி என்று அறியப்பட்ட ட்வைட் லைமன் மூடி 1837ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் நாள் அமெரிக்காவில் நார்த்ஃபீல்ட் என்னும் இடத்தில் எட்வின் ஜே மூடி மற்றும் பெஸ்டி மூடி ஆகியோருக்கு ஏழாவது குழந்தையாக பிறந்தார். மூடி 4 வயதாயிருக்கும் போது அவருடைய தகப்பன் மரித்து போனார். அவர் மரித்து ஒரு மாதத்திற்கு பின் மூடியின் தாயார் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தார். 9 குழந்தைகளையும் வளர்ப்பதற்கு மூடியின் தாயார் மிகவும் கஷ்டப்பட்டதினால் தன் பிள்ளைகளில் சிலரை வேலைக்கு அனுப்ப வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். மூடி தனக்கு 17 வயதான போது வேலைக்காக பாஸ்டனுக்கு சென்று தன்னுடைய மாமாவின் செருப்புக் கடையில் வேலைக்கு சேர்ந்தார். அவருடைய மாமா வைத்த நிபந்தனைகளில் ஒன்று, மூடி ஒழுங்காக சர்ச்சுக்கு செல்ல வேண்டும். மூடி ஓய்வு நாள் பாடசாலையில் படிக்கும்போது அவருடைய ஆசிரியர் எட்வர்ட் கிம்பல் மூடியிடம் வேதாகமத்தை கொடுத்து யோவான் எழுதின சுவிசேஷத்தை வாசிக்கச் சொன்னார். மூடி யோவான் எழுதின சுவிசேஷத்தை பழைய ஏற்பாட்டில் தேடினதை பார்த்த கிம்பல் மிகுந்த பாரத்துடன் மூடியை எப்படியாவது தேவனுக்குள் வழிநடத்த வேண்டும் என்று விரும்பினார். 1855ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் நாள் மூடி வேலை செய்த இடத்திற்கு கிம்பல் சென்று தேவனுடைய அன்பை குறித்து அதிகமாக பேசினார். அன்றைய தினமே மூடி தேவனை தன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டார். இயேசுவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட போது அவருக்கு 18 வயது ஆகியிருந்தது. அவருடைய மனமாற்றம் அவரை ஒரு சுவிசேஷகனாகவும் மாற்றியது. 1856ஆம் ஆண்டு மூடி சிக்காகோவிற்கு சென்று ஓய்வு நாள் பாடசாலையில் பிள்ளைகளைச் சேர்க்கும் பணியில் ஈடுபட்டார். அதுதான் அவருடைய முதல் ஊழியம். ஜிம்மி என்னும் சிறுவன் வேறு சிலருடன் விளையாடிக் கொண்டிருந்த போது மூடி அவர்கள் எல்லாரையும் ஓய்வு நாள் பாடசாலைக்கு அழைத்து சென்றார். அன்று மட்டும் மொத்தம் 18 சேரி சிறுவர்களை கூட்டிச் சேர்த்தார். சேரியில் ஒவ்வொரு வீடாகச் சென்று நூற்றுக்கணக்கான பிள்ளைகளை ஓய்வு நாள் பாடசாலைக்கு அழைத்தார். அப்படி ஒரு வீட்டுக்கு பிள்ளைகளை அழைக்கச் சென்றபோது அந்த பிள்ளைகளின் தந்தை குடிப்பதற்கென்று மதுபாட்டிலை திறந்தார். அங்கு சென்ற மூடி அதை வாங்கி கீழே ஊற்றிவிட்டார். அடுத்த வாரம் மூடி குழந்தைகளை அழைக்க அந்த வீட்டிற்கு சென்றபோது அந்த மனிதன் மூடியை அடிக்க பாய்ந்தார். அப்பொழுது மூடி சாந்தமாக, நான் உம்முடைய குடும்பத்துக்கு நன்மை செய்யவே வந்தேன். என்னை நீர் அடிக்க விரும்பினால் அடிக்கலாம், ஆனால் அதற்கு முன்பு ஜெபிக்க விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு ஜெபம் செய்தார். மூடியை அடிக்க வந்த அந்த மனிதர் மனம் மாறி தன்னுடைய பிள்ளைகளை ஓய்வு நாள் பாடசாலைக்கு அனுப்பி வைத்தார். இப்படி தனக்கு கொடுக்கப்பட்ட தேவ ஊழியத்தில் உண்மையும் உத்தமமுமாய் செயல்பட்டு வந்த மூடி 1858ஆம் ஆண்டு சொந்தமாக ஒரு ஓய்வு நாள் பாடசாலையை ஆரம்பித்தார். மூடியின் ஓய்வு நாள் பாடசாலைக்கு விரைவிலேயே 1500க்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்தனர். வளர்ந்து கொண்டிருந்த ஓய்வு நாள் பாடசாலைக்கு ஒரு நிரந்தர இடம் தேவைப்பட்ட போது சிக்காகோவில் ஒரு சபையை ஆரம்பித்தார் மூடி.
தன்னுடைய ஓய்வு நாள் பாடசாலையில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மேல் மூடி மிகுந்த கரிசனை கொண்டவராய் செயல்பட்டு வந்தார். அவருடைய பாடசாலையில் இளம் பெண்கள் மத்தியில் ஊழியம் செய்து வந்த ஹிப்பட் என்ற ஆசிரியர் நுரையீரலில் இரத்த கசிவு ஏற்பட்டு நோய் கடுமையாக இருந்ததினால் தாம் சிகிச்சைக்காக நியூயார்க் செல்லவிருப்பதாக தெரிவித்தார். அவர் மூடியிடம் வேதனையுடன், நான் ஒருவேளை மரித்து போகலாம், என்னுடைய மாணவிகளில் ஒருவரை கூட கிறிஸ்துவுக்குள் வழிநடத்த முடியவில்லையே என்று கலங்கினார். உடனே மூடி அந்த ஆசிரியரை ஒவ்வொரு மாணவியிடமாய் அழைத்துச் சென்றார். ஒவ்வொரு மாணவியிடமும் தேவனை குறித்தும் அவருடைய அன்பை பற்றியும் ஹிப்பட் தெளிவாக பேசினார். அவர்கள் அனைவரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டனர். அப்பொழுது ஹிப்பட், இப்பொழுது நான் மரித்தாலும் சந்தோஷப்படுவேன் என்று கூறினார். வியாபாரம் செய்து பணம் சம்பாதித்து பெரிய பணக்காரனாக வரவேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருந்த மூடி தன்னை முழுமையாக ஆண்டவருடைய ஊழியத்திற்கென்று ஒப்பு கொடுத்தார். 1861 முதல் YMCAவில் ஊழியராக பணிபுரிந்தார். 1862ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் நாள் எமா சி ரெவல் என்ற பெண்ணை திருமணம் செய்தார். மூடி முதல் முறையாக இங்கிலாந்துக்கு சென்றபோது Spurgeon, George Muller, Harry Moorhouse போன்றோரை சந்தித்தார். சிக்காகோவுக்கு ஊழியம் செய்ய போக விரும்பிய ஹாரி முர்ஹவுஸ் அங்கு சென்று, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று யோவான் 3:16 சொல்லப்பட்டுள்ள வசனத்தை கொண்டு பேசி ஆண்டவர் பாவிகளை எவ்விதமாய் நேசிக்கிறார் என்பதை விளக்கினார். இதை கேட்ட மூடி அன்றிலிருந்து தேவ அன்பை பற்றியே அதிகமாக பிரசங்கிக்க ஆரம்பித்தார். 1870 சுவிசேஷ பாடகர் சாங்கியை சந்தித்த மூடி சில மாதங்களுக்கு பின் இருவரும் ஒன்றாக ஊழியம் செய்தனர். இங்கிலாந்தில் மூடியும் சாங்கியும் இணைந்து ஊழியம் செய்த போது பெரிய எழுப்புதல் உண்டாயிற்று. இவர்களுடைய கூட்டங்களில் ரட்சிக்கப்பட்டவர்தான் சிடி ஸ்டடின் தந்தை எட்வர்ட் ஸ்டட். சிடி ஸ்டடும் மூடியின் கூட்டங்களில்தான் தன்னை முழுமையாக தேவனுக்கு அர்ப்பணித்தார். 1871 சிக்காகோவில் ஏற்பட்ட தீ விபத்தில் அவருடைய வீடும் சபை கட்டிடமும் அவருடைய விசுவாசிகள் பலரின் வீடுகளும் எரிந்து நாசமானது. தங்கள் பிராணனை காப்பாற்றிக் கொள்ள தங்கள் உடைமைகளை குறித்து யோசிக்காமல் எல்லாரும் தப்பி ஓடினார்கள். இந்த இழப்பை ஈடுகட்ட உதவி கேட்கும்படி மூடி நியூயார்க்குக்கு சென்றபோது வழியில் தேவன் அவரோடு பேசினார். நீ மனிதனை நோக்கி போகிறாயே, என்னை நோக்கி பார், நான் உனக்கு உதவி செய்வேன் என்றார். மூடி அதே இடத்தில் தேவனிடம் அழுது ஜெபம் செய்தார். அவர் நியூயார்க்குக்கு போகாமல் சிக்காகோவுக்கே திரும்பி போய்விட்டார். தேவன் அவருடைய சகல தேவைகளையும் சந்தித்தார். இழந்தவைகள் அனைத்தையும் திரும்ப கட்டியெழுப்ப தேவன் உதவி செய்தார்.
1879இல் நார்த்ஃபீல்டில் பெண்களுக்கென்று ஒரு பள்ளியையும் 1881இல் மவுண்ட் ஹெர்மோன் பள்ளியை ஆண்களுக்காகவும் கட்டினார். மாணவர்கள் மத்தியிலும் மூடி ஊழிய வாஞ்சையை எழுப்பிவிட்டார். அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் இவருடைய ஊழியத்தின் மூலமாக மிகப்பெரிய எழுப்புதல் உண்டாயிற்று. கல்லூரி மாணவர்களுக்கென 1885ஆம் ஆண்டு ஒரு மாநாடு நார்த்ஃபீல்டில் நடத்தப்பட்டது. அந்த முகாம் நிறைவடைந்த போது 100 மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு மிஷனரியாக செல்ல தங்களை அர்ப்பணித்தார்கள். ஊழியம் செய்ய விரும்புகிறவர்களுக்கென 1890ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 18ஆம் நாள் சிக்காகோவில் ஒரு வேதாகம கல்லூரியை மூடி ஆரம்பித்தார். அவருடைய ஊழியத்தின் வாயிலாக அநேகர் ரட்சிக்கப்பட்டும் கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று தங்களை ஒப்பு கொடுத்து கொண்டும் இருந்த வேளையில் சிலர் அவருடைய பிரசங்கத்தில் இலக்கணப் பிழைகள் இருப்பதாக சொன்னார்கள். அதற்கு பதிலளித்த மூடி, எனது ஆங்கிலம் உடைந்த ஆங்கிலம், ஆனால் அது உடைந்த உள்ளங்களை குணமாக்குகிறது என்றார். 1899ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் நாள் கன்சஸ் சிட்டியில் தன்னுடைய கடைசி செய்தியை பிரசங்கித்தார் மூடி. நோய்வாய்ப்பட்டவராய் ரயில் மூலம் நார்த்ஃபீல்டில் உள்ள தன்னுடைய வீட்டுக்கு திரும்பினார். இருதய நோயினால் பாதிக்கப்பட்ட இந்த தேவ மனிதர் 1899ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 22ஆம் நாள் தன்னுடைய குடும்பத்தார் தன்னை சூழ்ந்திருக்க இவ்வுலக பயணத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு தனது நித்திய வீட்டுக்கு கர்த்தருக்குள் இளைப்பாறச் சென்றார். இந்த உலகில் அதிகமாக பணம் சம்பாதித்து பெரிய பணக்காரனாக வேண்டும் என்று ஆசைப்பட்ட மூடி அது ஒரு வெற்று வாழ்க்கை என்பதை உணர்ந்து தேவனுக்காக அதிகமான ஆத்துமாக்களை சம்பாதித்து தேவனுடைய ராஜ்யத்தில் பணக்காரனானார். தனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை சிறியது பெரியது என்று வகையறுக்காமல் உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனாய் தனக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தபடியால் உண்மையுள்ள தேவன் அவரை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைத்தார். தேவன் தனக்கு கொடுத்த எல்லா வேலைகளையும் முறுமுறுக்காமல் சந்தோஷத்தோடே செய்து முடித்தார் இந்த தேவ மனிதன். நம் ஒவ்வொருவருக்கும் தேவன் சில வேலைகளை கொடுத்திருக்கிறார். அதை சிறியது பெரியது என்று வகையறுக்காமல் அவர் கொடுத்த பணியினை உண்மையாய் செய்வோமானால் உண்மையுள்ள தேவன் நம்மையும் அதிகமாக பயன்படுத்துவார். தேவ ஊழியத்தில் எதையும் அற்பமாய் எண்ணாமல் கர்த்தருக்காக எல்லாவற்றையும் சந்தோஷத்தோடே செய்வோம். ஆத்துமாக்களின் ரட்சிப்புக்காக கிறிஸ்துவில் ஒன்றாய் இணைந்திருப்போம். அவர் பணியை தொடர்ந்து செய்வோம். God bless you all.